உங்கள் TSR பேசுகிறேன். பெண்ணுங்கிறது கடவுள் படைத்தது வந்து குழந்தை பேர். ஏன் நான் சொல்கிறது எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக இருக்காது, இயற்கைக்கு ஒத்து போகிற விஷயமா இருக்கும். இயற்கைனா பல்லாயிரம் வருஷங்கள், அதுவும் வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம செயல்முறைப்படுத்திட்டோம். ஒரு விஷயத்தை நினச்சி அதை செயல்முறைப்படுத்தி அதில் பல்லாயிரம் ஆண்டுகள் படுத்தும் போது அது நடைமுறைக்கு வருது. அந்த பழக்க வழக்கங்கள் வந்து பின்பற்றப்படுது. இப்போ பெண்கள்ங்கிறது இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் வேலை வாய்ப்புக்கு போகிறது கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் பெண்கள் 4 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டு 5 மணிக்கு கோலம்லாம் முடிஞ்ச உடனே, கோலம்ங்கிறது ஒரு கலை கிராமத்தில். அதில் ஒரு வீதியில் ஒரு ஸ்ட்ரீட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கோலம்ங்கிறது கலை, சாணங்கிறது ஆன்டிபயோட்டிக். ஒரு குடிசை வீடு, ஒரு வீதி இருக்கும், மொழுகுவாங்க அழகாக. அழகாக மொழுகும் போது வீட்டில் பாத்திரங்கள் ஃபஸ்ட்டு வாசலை சுத்தம் பண்ணி கோலம் போட்டு, அதுக்கப்புறம் 5 மணிக்குள்ளே முடிச்சுட்டு 6 மணிக்கு வந்து பழைய கஞ்சி, மேக்சிமம் பழைய கஞ்சி பழைய சாப்பாடு எடுத்து கணவனுக்கு ஏர் உழ வச்சுட்டு, அதுக்கப்புறம் 7 மணிக்கு அடுப்படி போய் குழந்தைகள் இருக்கும், 4-5 குழந்தைகள் இருக்கும், குறைஞ்சது 4-5, மேக்சிமம் வந்து 10 குழந்தைகள் இருக்கும் ஒரு தாய்க்கு. அதனால தான் 8வது பையன் பிறந்தா வெட்டி அரசாழ்வான், 8வது பொண்ணு பிறந்தா குட்டிச்சோறு அப்படிம்பாங்க. அதே மாதிரி 5வது பொண்ணு பிறந்தா கெஞ்சினாலும் கிடைக்காதுப்பாங்க. அவ்வளோ பெரிய யோகமா. அந்த பெண்ணோட பாடியில் எப்படி இந்த மாட்டுக்கு நஞ்சு மாதிரி ஒரு கழிவுகள் போகுதோ, அதே மாதிரி 5வது பொண்ணு பிறக்கும்போது அந்த அந்த கழிவுகள் போகுமா. அதாவது அந்த அந்த பொண்ணு போகிற இடம் வந்து சாம்ராஜ்யம் வருமா. அதாவது 5வது பொண்ணு கெஞ்சில் கிடக்காது. அதனால தான் அந்த காலத்தில் 5வது பொண்ணுக்கு அஞ்சலை, பாஞ்சாலி இந்த மாதிரி பேர்கள்லாம் வைப்பாங்க. ஸோ பெண்கள் வந்து அதுக்கப்புறம் சமைச்சு நான் சொல்கிறது கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. சமைச்சு அந்த உழவனுக்கு வந்து, உழவன் மெயினாக விவசாயம் தானே, உழவும் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் பாரதியார் பாட்டு.
ம்.
அது மாதிரி உழவு தொழிலை நேசித்து
ம்.
அந்த தொழில் மூலியமாக மத்தியான சாப்பாடு தோப்பில், தென்னந்தோப்பில் எங்கள் வீட்டில் நடந்தது இது.
<laughs>
எங்கள் வீட்டில் 5 சித்திமார்கள் இருப்பாங்க, 5 அத்தைமார்கள், 5 சித்திமார்கள்.
ஆ. ஆ.
எங்கள் அப்பா தோட்டத்துக்கு போயிடுவார். தோட்டத்தில் 1 மணிக்கு கரெக்டாக 12 மணிக்கு அப்பெல்லாம் மதிய உணவுங்கிறது 12 மணிக்கு. தோட்டத்தில் இருக்கும் ஆண்கள் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, அந்த ஏர் உழுவுறதுக்கு. அப்போல்லாம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் கிடையாது, இந்த சுண்ணாம்பு கல் வச்சு தான் வீடெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ பழமைக்கும் புதுமைக்கும் ஒரு கனெக்ஷன், பழமையும் புதுமையும் கனெக்ட் பண்ணுறேன் நான். ஸோ அதுக்கப்புறம் 12:30 மணிக்கு சாப்பாடு கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு பெண்கள் வயலில் அந்த கொஞ்சம் ஒரு ஃபேமிலியாக இருந்தால், ஒரு ஓரளவு ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் நிலம் உள்ள ஃபேமிலியில் நடந்த விஷயங்கள் இது. எங்கள் ஃபேமிலியிலே நடந்திருக்கு. அந்த சாப்பாடு கொண்டு போகும்போது நம்ம வேலையை செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு நம்மளே கொண்டு போகணும்.
ஆ.
தோட்டம் நம்ம வச்சுருந்தோம்னா நம்மளே சாப்பாடு கொண்டு போய் எல்லாருக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து, இவ்வளோ வேலைகள் இருக்குது பெண்ணுக்கு, ஒரு குடும்ப பெண்ணுக்கு நான் சொல்கிறேன்.
சரி.
அதுக்கப்புறம் 4 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க தோட்டத்துலேருந்து. 4 மணிக்கு தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு வந்தால் மறுபடியும் வாசல் குளிச்சு கிழிச்சு 4 மணிக்கு தண்ணி தெளித்து, இதெல்லாம் நானும் செஞ்சுருக்கேன்.
சரி.
கோலம் போடுறதுல நான் ஸ்பெஷலிஸ்ட்டு. அழகாக போடுவேன், பெண்களே பொறாமப்படுற அளவுக்கு.
ஆ. <laughs>
ஸோ 5 மணிக்கு என்னென்னா மறுபடியும் சுட சுட சோறு ஆக்குவாங்க. மேக்சிமம் நைட்டில் தான் சுடு சோறு சாப்பிடுவாங்க.
ஆ.
முடிச்சுட்டு 7 மணிக்கு, அப்போ கரண்ட் எல்லாம் கிடையாது, ரொம்ப மிராஸ்தார் பட்டையார் பண்ணையக்காரன்னு சொல்லிட்டு பணக்காரர்கள் வீட்டில் தான் கரண்ட் இருக்கும்.
ஆ.
நான் சொல்கிறது ஒரு 40 45 50 வருஷம் வச்சுக்கலாம்.
சரி.
ஆடு மாடு இருக்கும், சேவல் கோழி இருக்கும். இதெல்லாம் ஆடு மாடு சேவல் கோழிகளை பார்த்துட்டு 7 மணிக்கு சமைச்சிட்டு மேக்சிமம் 7:30க்கு படுத்துருவாங்க. இவ்வளோதான் ஒரு பெண்ணின் வந்து வேலைகள். அப்போ இந்த மாதிரி வேலைகள் இருக்கும். அப்புறம் பெண்ணுக்கு 2 வேலையாட்கள் இருப்பாங்க அந்த வீட்டுக்கு. ஆண்களுக்கு ஒரு வேலையாட்கள் தோட்டத்தில் பெர்மனண்டாக கிணத்துல தண்ணி இறைக்கும் போது, அப்புறம் மோட்ரு போடும்போது, கேணி வெட்டுறதெல்லாம் மறுபடியும் வந்தது. எங்கள் கதையை நான் பார்த்துருக்கேன் 7 வயசில் எங்கள் அப்பா வாழ்ந்த வரலாறு.
ஸோ இன்னைக்கு அப்படியே திருப்பி போடுங்க, பெண்கள் வந்து கம்பல்சரி வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. பட் எனக்கு அதில் கம்பல்சரிங்கிறது அவங்க 18 வயசு, மேபி 21 வயசு படிச்சுக்கணும். பெண் கல்விங்கிறது மிக முக்கியம். ஏன்னா குழந்தைகளுக்கு பெண் கல்வி முக்கியம். பெண் கல்விங்கிறது ரொம்ப முக்கியம். மேக்சிமம் 21 வயசுல அவங்களுக்கு திருமணம் பண்ணிட்டா, இன்னும் வில்லேஜில் அந்த கலாச்சாரம் பெண்களுக்கு 21, முதல்ல பெண்களுக்கு 18 இருந்துச்சு. இப்போ உணவு மாற்றங்களால் அந்த வயதை வந்து 21ன்னு நம்ம நிர்வகிச்சிருக்கிறோம். ஸோ 21 வயதில் பெண்களுக்கு திருமணம், ஆண்களுக்கு 21, 24 வயதில் திருமணம். அப்போதான் அவர் வந்து விவசாயம் இல்லாததுனால வாழ்க்கை எப்படி மாறி போச்சு பாருங்க. ஸோ விவசாயம் வந்து ஒரு விவசாயம் இருக்குது. எப்படி இருந்தாலும் ஆண்களுக்கு 24 திருமணம். இன்னும் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணுறேன், இல்லை நான் வீடு சொத்து சுகம் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சில பெண்கள்லாம் ஆண்கள்லாம் கண்டிஷன் போடுவாங்க. நான் இத்தனை கோடி சம்பாதிச்சு தான் கல்யாணம் பண்ணுவேன், இவ்வளோ படிச்சுட்டு என் சொந்த காலில் நின்றுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு இந்த கல்யாணத்தை வந்து போஸ்ட்போன் பண்ணுறாங்க. ஸோ அந்த 21ல் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு புது சட்டம் கொண்டு வரலாம். என்ன சொன்னால், பெண்களுக்கு வந்து ஏகப்பட்ட சலுகைகள் இன்னைக்கு கவர்மெண்ட் கொடுக்குது. ஒரே ஒரு சலுகை கொடுக்கலாம். என்னன்னா, பெண்களுக்கு அரசு நிறுவனமோ அரசாங்கத்திலோ பிரைவேட்லையும் வச்சுக்கலாம், வயது தடை இல்லை. அவங்க எந்த வயசுல வேணாலும் வேலைக்கு போகலாம். எப்படின்னா 21 வயசுல கல்யாணம் ஆயிடுது. ஒரு 24 வயசுல அந்த பெண்ணுக்கு வந்து கம்பல்சரி வேலைக்கு போகணும்னு கட்டாயம். அப்ப 24ல வைக்கலாம். இல்லை ஒரு சில பெண்களுக்கு 30 வயசுல தான் வறுமை வருது. கணவன் எப்ப சம்பாதிக்க முடியலையோ, இயற்கையான சூழ்நிலையால அப்ப மனைவிக்கு வந்து உடனடி வேலை கொடுக்கணும், அரசாங்கத்திலையும் பிரைவேட்லையும். பெண்களுக்கு மட்டும், ஏன்னா அவங்க குழந்தை பிறக்கிற பிரச்சனை இருக்கு. குழந்தை பேர் வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு பெண்ணு வேலை இல்லாமல் வாழலாம், ஆனால் குழந்தை இல்லாமல் வாழ முடியாது.
அதனால தான் தாய் பாசங்கிறது. பசங்க பொண்ணுங்க எல்லாம் தாய். 24ல் வைக்கலாம். அப்புறம் சில பெண்கள் வந்து எனக்கு 30 வயசு 2 குழந்தை வந்துட்டு 6 வயசுல 7 வயசுல 30 வயசுல வைக்க வேலைக்கு சேர்க்கலாம், 40ல் வேலைக்கு சேர்க்கலாம். பெண்கள் பெரும்பாலும் முரட்டு வேலைகள் செய்யறதில்லை. மூளைக்கு சம்பந்தமான டீச்சர் வேலை, சமையல் சம்பந்தப்பட்ட ஆயா வேலை, அதே மாதிரி மேக்சிமம் ஆட்டோ ஓட்டுறது கார் ஓட்டுறது கூட ஒரு மென்மையான வேலை தான். பட் பெண்களுக்கு 60 வயசு வரலையும் வயது தடை இல்லை. இந்த வயதுங்கிறத நம்ம இம்பார்ட்டன்ட் பண்ணக்கூடாது. இப்போ எங்கள் அம்மாலாம் கணவனால் கைவிடப்பட்ட பெண். இந்த வயது படிப்பு இந்த 2 தடை வந்து இருந்துருச்சு. அதனால அவங்க வேலைக்கு போக முடியல. அதனால நான் வந்து குடும்பத்தில் அந்த இளம் வயது 14 வயசுலேயே பால்ய வயசுலேயே குடும்ப 15 வயசு 10th முடித்த உடனே நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன். அதுக்கு காரணம் யாருன்னா எங்கள் அம்மா. எங்கள் அம்மா ஒரு அரசாங்க வேலைக்கு போயிருந்தாலும் குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஜென்ரலாக பெண்களுக்கு வயது தடை இல்லை. அவன் அப் டு 60 வயசு வரலையும், 58 வயசா 58 வயசு வரலையும் அவங்களுக்கு அரசாங்கத்திலும் வயது அவங்க கடைசியாக 50 வயசுல ஜாயின் பண்ணி 5 வருஷம் சர்வீஸ் பண்ணி 5 வருஷத்துக்கு உண்டான பென்ஷன் கொடுத்தா போதும். இல்லை 45ல் ஜாயின் பண்ணி 60 வரலையும் ஒரு வேலை கொடுத்தா போதும். ஆஃபீஸ் வேலை, ஃபைல் தூக்குறது, அட்டெண்டர் வேலை, சில சில கம்ப்யூட்டர்கள், வயது தடை இல்லைங்க. பெண்களுக்கு வேலைக்கு வயது தடை இல்லை, படிப்புக்கு வயது தடை இல்லை. படிப்புக்குன்னா நீங்கள் எவ்வளோ பேர் தொலைதூர கல்வி படிக்கிறாங்க. எங்கள் மனைவி லாயர், 53 வயசுல தான் அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டேன். என் தங்கச்சி வந்து 1வதுலேருந்து 5வது வரலையும் படிச்சிருச்சு, 6வதுலேருந்து படிக்கலை. அதுக்கப்புறம் 7 ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் 6வது சேர்த்து விட்டேன். இதெல்லாம் என் வாழ்க்கையில் கொஞ்சம் அப்போ அதை எச்எம்கிட்ட சொன்னேன், வயது பிரச்சனையாக இருக்குன்னு. பரவாயில்ல நீங்கள் அனுப்புங்க, படிக்க தானே வைக்கிறீங்கன்னாங்க. படிக்க வச்சேன். 2 வருஷம் படித்தாங்க தங்கச்சி. அதுக்கப்புறம் தொழிற்கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு என்ன அப்புறம் கல்யாணம் பலா பலா பலா.
ஸோ இதுக்கு ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டு. பெண்களுக்கு வயது தடை இல்லை, கல்விக்கும் வேலைக்கும். கல்வி அவங்க எந்த வயசுல வேணாலும் படிச்சுக்கலாம். இந்த கல்வியும் வேலையும் அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சம்மந்தப்பட்டது, குடும்பத்தை சம்மந்தப்பட்டது. நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் லோன் கிடையாது. இப்போ கவர்மெண்ட் லோன் கொடுக்குது படிக்கிறதுக்கு. ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி இல்லாட்டினாலும் பரவாயில்ல, படிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுங்க அப்படின்னு. இப்போ நல்லா நினச்சி பாருங்க, நம்ம இந்திய அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு, பெண்களுக்கு வேலைக்கும் கல்விக்கும் வயது தடை இல்லைன்னா அவ்வளோ அழகாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. குடும்பத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட் ஆகிடும்.